நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2027ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி நடைபெறும் என்று மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த பணியை 2027ஆம் ஆண்டுக்கு தள்ளி போட்டு மத்திய பாஜக அரசு சதி திட்டம் தீட்டுகிறது என்கிற குற்றச்சாட்டை தமிழக முதலமைச்சர் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தொகுதி மறுவரையறை குறித்து மத்திய அரசாங்கம் விளக்கம் அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் அவர் முன்வைத்திருக்கிறார். முதலமைச்சரின் இந்த அச்சம் அரசியலா அவசியமா என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு அற்புதமான விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த சாரநாத் அவர்கள், இன்னொருவர் அரசியல் விமர்சகர் TDS Ravi அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம். முதலமைச்சருடைய இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன காரணம்?
இல்ல, மிக முக்கியமான சரியான நேரத்துல இந்த பிரச்சனையை வந்து தமிழக முதல்வர் மட்டும்தான் எழுப்பியிருக்காரு. இதுல அதிகமா பாதிக்கப்பட போவது தமிழ்நாடும் கேரளாவும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தமிழ்நாடும் கேரளாவும் மக்கள் தொகை கட்டுப்படுத்துவது என்கிற ஒன்றிய அரசினுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைத்து மிகப்பெரிய அளவில் அந்த குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை அமல்படுத்தி குடும்ப கட்டுப்பாடு முறையின் மூலமாக
ஒரு சின்ன குறுக்கீடு. நான் கேட்ட கேள்வி என்னன்னா, மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி 2027 நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா சதி திட்டம்னு வைக்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு தான் என்ன காரணம்?
மிகப்பெரிய சதி திட்டம். அதுதான் இந்த மக்கள் தொகையை குறைத்து காண்பித்த காரணத்தினால் இன்றைக்கு பாராளுமன்ற தொகுதிகளை இழக்கக்கூடிய வாய்ப்பிற்கு தமிழ்நாடு கேரளாவும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அமித்ஷா ஏற்கனவே தமிழக முதல்வர் எழுப்பிய கேள்விக்கு என்ன சொன்னார்னா, எந்த வகையிலும் தமிழ்நாட்டிற்கான எண்ணிக்கை குறையாதுன்னு சொன்னார்.
குறையாதுன்னு சொல்லி
தமிழ்நாட்டிற்கு 39 இருக்கு, அப்போ 39 இருக்குன்னு சொல்ல வராரா என்பதுதான் கேள்வி. நாம் அப்படி கேட்கல. தமிழ்நாட்டிற்கு ப்ரொபோர்ஷனேட்டா, ப்ரோரேட்டா கிடையாது, ப்ரொபோர்ஷனேட்டா தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு 7.18% பாராளுமன்ற தொகுதிகள், 543 தொகுதிகளில் 39 தொகுதிகள் 7.18 தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே 7.18 தொகுதிகள் வந்து நாளைக்கு பாராளுமன்ற எண்ணிக்கைகள் மாறும் பொழுது 1200 தொகுதிகள் ஆக்க போறோம்னு சொல்றாங்க. அப்போ 1200 வரும் பொழுது தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு வரணும்? 71 75 தொகுதிகள் வரணும். அதுல ஒன்று கூட குறையாமல் வருமானது தான் இப்ப கேள்வி. ஆகையினால இந்த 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 மாயாஜால வார்த்தைகள் வந்து நமக்கு தேவை கிடையாது. வெளிப்படையா சொல்லுங்க, விகிதாச்சார அடிப்படையில இன்றைக்கு எவ்வளவு இருக்கிறதோ அதே அளவிற்கான ப்ரொபோர்ஷன்ல தமிழ்நாட்டிற்கு தொகுதிகள் வழங்கப்படும், கேரளாவிற்கு தொகுதிகள் வழங்கப்படும் சொல்லிடுங்க. 80 தொகுதிகள் இருக்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக போவதும், 39 தொகுதிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு அரை மடங்கு அதிகமாக போவதும் என்பது மிகப்பெரிய அநீதி, எதேச்சாதிகார போக்கு.
அப்படிலாம் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
பண்றதுக்கான திட்டம் தானே. இன்னும் நீங்க, நான் என்ன சொல்றேங்க, இந்த கான்ஸ்டிடியூன்சி ஆக்ட், அதாவது 2026 வரைக்கும் அதை மாற்றி அமைக்க கூடாது. இதற்கு முன்பு இருந்த தொகுதிகள் 450, 469, 1971 சென்சஸின் அடிப்படையில தான் வந்து 543 தொகுதிகளாக வரை.
இல்ல, குறுக்கில் நீங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், 2026ஆம் ஆண்டுக்கு அப்புறமா மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மறுவரையறை செய்யலாம்னு நம்ம அரசியல் சாசன சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால 2027ன்னு சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி சொன்னாதான்
ஏன்னா 2002 வரை பண்ணக்கூடாதுன்னு வாஜ்பாய் அரசாங்கத்துல ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதற்கு பின்பு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த 2026க்கு முன்பு பண்ணக்கூடாது. 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். கொரோனா காலகட்டத்தால் அது தவிர்க்கப்பட்டு இப்பொழுது இந்த சூழல்ல வந்திருக்குது. இப்போ 2027 இதை நடத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. 2027 நீங்க நடத்துவது இதை வைத்துதான் பாராளுமன்ற தொகுதிகள் கணக்கிடப்படும். இப்ப நீங்க ஏன் வெளிப்படையா சொல்லணும்னு நம்ம சொல்றோம்னு சொல்றேங்க. நாளைக்கு தமிழ்நாட்டிற்கு ஒண்ணு, இத தொகுதிகளை எப்படி நீங்க வந்து அதிகப்படுத்துவீங்க? மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில பண்ணணும். மக்கள் தொகை ஒருத்தருக்கு ஒரு இடத்துல 10 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தொகுதினா, இன்னொரு இடத்துல 20 பேர் இருந்தா அவங்களுக்கு 2 தொகுதி கொடுக்கும். இதுதானே முறை. ஒண்ணு அப்படி பண்ணணும். இல்லைன்னா இன்னொரு முறை எது? ஏற்கனவே இருந்த தொகுதிகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில விகிதாச்சார அடிப்படையில அவர்களுக்கு பெருக்கி கொடுப்பது. தமிழ்நாட்டுக்கு 39ன்னு 78 கொடுக்குறீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 80ன்னா 160 கொடுக்கணும். இப்படி பண்ணணும். இதுல எந்த முறையில பண்ண போறீங்கன்றது தெளிவுபடுத்த மாட்டீங்கன்றது தான் கேள்வி.
இல்ல இல்ல, இதுல தள்ளி போட்டதன் காரணமா அதுல என்ன சதி இருக்குன்றதான் என்னோட கேள்வி.
இல்ல, தள்ளி போட்டதனுடைய காரணமே என்னன்னா, இப்போ இந்த பாராளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கைகள் இதை இந்த முறைப்படுத்தப்பட போறோம்னு சொன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் அது செய்யப்பட போகுதுன்றதுதான் இன்றைக்கு வெளிப்படையா தெரிகிற விஷயம். அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நீங்க அதை செய், இல்ல வேற எப்படி பண்ண போறீங்க?
அப்படி சொல்லல,
அப்போ
அது அது அதை சொல்லணும். அதுக்குதான் வந்து ஒரு இடத்துல கூட
அதை சொல்லணுமே. இல்ல, அதாவது நீங்க அதை சொல்ல முடியாது. நான் இப்ப சொல்றேன், மத்திய அமைச்சர் அமித்ஷாவால இப்ப அதை சொல்ல முடியாது.
சரி,
சொன்னார்னா வட இந்திய மாநிலங்கள் முழுக்க பிஜேபி காலி, வட இந்திய மாநிலங்கள் முழுக்க பிஜேபி காலி.
உங்க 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 கருத்து அது.
ஏன்னா ஆமா, ஏன்னா ஏங்க அவர்களுடைய பாராளுமன்ற எண்ணிக்கை அப்ப பாதிக்கலாம். அடிப்படையில நியாயமான கேள்வி தானே அது. எது நியாயமான கேள்வி? எங்கிட்ட 100 கோடி மக்கள் இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துல 25 கோடி மக்கள் இருக்காங்க. எனக்கு 25 தொகுதி கொடுக்குறேன். தமிழ்நாட்டுல 8 கோடி
மக்கள் தொகை இருக்கு.
மக்கள் தொகை இருக்கிறாங்க. அவங்களுக்கு 10 தொகுதி கொடுத்தீங்கன்னா அவன் கேள்வி கேட்பான மாட்டானா? அப்போ அவங்களுடைய ஓட் பேங்க் எதை சார்ந்திருக்குது? வட இந்தியாவை சார்ந்திருக்குது. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில கொடுக்க போகும்பொழுது வட இந்திய மாநிலங்களுக்கு மிக அதிகமான தொகுதிகள் இயல்பா வந்துடும்.
சரி,
அது அவர்களுடைய நியாயம். ஆனா ஒன்றிய அரசினுடைய இந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்த வேண்டிய அந்த திட்டங்களை முறையாக செயல்படுத்திய கல்வி வளர்ச்சியில் முந்தி நிற்பகிற காரணத்தால் அதை ஒரு சமூக திட்டமாக செயல்படுத்திய தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் இதனால் பெரிய அளவில் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுடைய அரசு, மத்திய ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மற்றும் கேரளாக்கான அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்படும் பொழுது இதை எப்படி செயல்படுத்த போறீங்கன்றதுல ஏன் இன்னும் வெளிப்படைத்தன்மை இல்லை?
முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு TDS Ravi. இப்பவே விளக்கமா சொல்லிட்டா, அவருமே குறிப்பிட்டு சொன்னாரு, தமிழகத்திற்கான எண்ணிக்கை குறையாதுன்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னார்தான், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதுல தெளிவு தேவைப்படுது இல்லையா? இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது இந்தந்த மாநிலத்துக்கு மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னும் போது அப்ப தொகுதி மறுவரை செய்யும் போது எண்ணிக்கை குறையத்தானே செய்யும்.
மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கோங்கிறதே சம புருடாது. ரெண்டாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ப்ரோ ரேட்டாங்கிற வார்த்தையை அமித்ஷா பயன்படுத்தியிருக்காரு. அதை பயன்படுத்தினதுனால உடனே நார்த் இந்தியாவில எல்லாம் பிஜேபிகிட்ட போயிடுவாங்க, ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் நினைக்கல. பிஜேபி தோத்துருன்னு மட்டும் சொல்லிட்டார், யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல. ப்ரோ ரேட்டானா ப்ரொபோர்ஷனேட்லி ரேட்டடுன்னு அர்த்தம். இன்னைக்கு என்னவோ அதனுடைய ப்ரொபோர்ஷனா நாளைக்குன்னு அர்த்தம். நான் இருமொழி கொள்கையில தான் இங்கிலீஷ் படிச்சதுனாலும் இங்கிலீஷை ஒழுங்கா படிச்சதுனால எனக்கு ப்ரோ ரேட்டானா என்னன்னு தெரியும். ப்ரொபோர்ஷனேட்லி ரேட்டட். இதுல பாப்புலேஷன் எங்க வந்தது? நம்பர் 1. ரெண்டாவது, 26ல தான் இதுக்கான முடிவு எடுக்கணும்னு முடிவு எடுத்ததாரு திமுக ஆட்சி செய்த வாஜ்பாயுடைய கூட்டணி ஆட்சியில தான் முடிவே எடுத்தாங்க. ஸோ முடிவு எடுத்துட்டு இப்போ வந்துட்டு 26ங்கிறது ஜனவரி மாசத்துலேயே நீங்க பண்ணுங்க, அப்பதான் நீங்க ஒரு சீட்டு குறைச்சிங்கன்னா அதை வச்சுட்டு நாங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரிய பிரச்சனையை ஆக்கி அந்த ஒரே ஒரு சீட்டினால் பாதிக்கப்பட்ட அப்படின்லாம் கதை விட முடியும்னு முயற்சி பண்ணாங்க. இல்லை, 2026ல சென்சஸ் நடத்தணுங்கிற அவசியம் நேர்மையா சொன்னா இல்லை. 2021 விட்டா 31க்கு தான் போகும். 11 அடிப்படையில் கூட முடிவு எடுக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இவங்களே 2002 இந்த வாஜ்பாய் ஐயாவுடைய திமுக தாங்கிய அந்த திமுகன்னு சொல்லக்கூடாது, அப்ப மாறன் தான் தாங்கிட்டு இருந்தார், இப்பதான் அவங்களுடைய அந்த அரசுல வந்து என்ன முடிவு எடுத்தாங்கன்னா 2001 வைத்து தான் நீங்க முடிவு பண்ணணும்னு அவங்களே சொன்னாங்க அன்னைக்கு. இன்னைக்கு வந்து 30 வருஷம் தள்ளி வச்சிருங்கன்னு பேசினவங்களும் இருக்காங்க. ஏன் 2027 26ல முடிக்க வேண்டியதானேன்னு இப்ப பேசுறாரு, எனக்கு புரியல. ஆனா 2001 அடிப்படையில இருக்கணுங்கிறத அதே வாஜ்பாய் ஐயாவுடைய அரசுல கொடுத்திருந்த அந்த கெசட்ல இருக்கிறத நீங்க போய் பாருங்க. ஸோ 2001 அடிப்படையில பண்ணலாம். ரெண்டாவது கேள்வி வந்து அவர் வச்சது வந்து, நாங்க கட்டுப்படுத்தியிருக்கோம் சார் குடும்பத்தை, எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி கரெக்டா அரசாங்கத்துல பண்ணியிருக்கோம். நான் ஒத்துக்கிறேன். குடும்ப கட்டுப்பாடுங்கிறது வந்து தென்னகத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா கூட்டு குடும்பங்களை சிதைத்த இந்துக்கள் வந்து தன்னைத்தானே அந்த இதை குடும்ப கட்டுப்பாடுங்கிற அடிப்படைக்குள்ள போனாங்க. கூட்டு குடும்பத்தை சிதைத்ததுனாலதான் அது நடந்தது. நான் தெளிவா சொல்றேன். அவங்க இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த டீலிமிட்டேஷனுக்கும் இல்ல நான் சாதி மதத்துக்குள்ளேயே வரல.
இந்த சாதி மதத்தெல்லாம் கடந்துட்டு உள்ள இருக்கிற கரு மட்டும்
நான் உங்களுக்கு சாதி மதத்துக்குள்ள வராம இதை வந்து நாகரிகமாவே சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு நீங்க ஒரு டேட்டா கொடுக்கணும்ல. இப்போ தமிழக அரசு தானே சார் குறைச்சது, குடும்ப கட்டுப்பாடு கரெக்டா பண்ணுச்சு, அதுல ஒன்றும் குழப்பம் இல்லையா உங்களுக்கு?
முதலமைச்சர் அப்படிதான் சொல்றார்.
இல்ல அது எங்க முதலமைச்சர் சொல்லும்போது குழப்பமா இருக்கக்கூடாது இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, 1991, 1961, 2001, 2024 ரொம்ப குழப்பதா? வேண்டவே வேண்டாம். 1991, 2024 சாதி வாரியாக மதம் வாரியாக பாப்புலேஷன் எடுங்க. நீங்க குறைத்திருந்தால் எல்லாருக்கும் தான், நீங்க சமூக நீதி காத்தவர், அப்ப எல்லாருக்கும் தானே குறைச்சிருப்பீங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. நான் சொல்றேன் அப்படி இல்லை. ஏன் அவர் கேரளாவை சேர்த்துக்கிட்டாருங்கிறதுக்கான காரணமும் சொல்றேன், எனக்கு தான் வசதி அது. கேரளாலேயே அதே மாதிரி எடுங்க, 91, 2001, 2021 ரொம்ப குழப்பதா? அவ்வளோலாம் வேண்டாம். 2001, 2026 பாப்புலேஷன் முதல்ல எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அங்கேயும் பாவம் வந்து ஒழுங்கா சமூக நீதி தானே காத்தாங்க, இங்கேருந்து போயிட்டு தானே வந்தாங்க. இது வைக்கம்க்கு போயிட்டு வந்தார் இல்லையா நம்ம ஈவே ராமசாமி ஐயா, அதனால அங்கேயும் காத்திருப்பாங்க. அங்க பாருங்க, சாதி ரீதியா மத ரீதியா ஒரே மாதிரி குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. இந்த ஃபேமிலி பிளானிங் புருடாலாம் விடாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. அரசு என்ன செய்யணுமோ அதை செய்தது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசால இவ்வளவுக்கு தான் செய்ய முடியும், விளம்பரப்படுத்த முடியும், நான் இருவர் நமக்கேன்னு ஒருவர் இருவர்லாம் பேச முடியும், நியாயம்.
மக்களுக்கு விழிப்புணர்வு இருந்ததுன்னு சொல்லி எடுத்துக்கணுமா
ஆனா மக்களுக்கு எங்க பிரச்சனை வந்ததுன்னா, குறிப்பா இந்து மக்களுக்கு எங்க பிரச்சனை வந்ததுன்னா, 1961ல இருந்து அவங்க கூட்டு குடும்பத்தை சிதைச்சாங்க. சிதைக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பிள்ளை பிறக்கிறதே பெரிய விஷயம், ஒரு பிள்ளையை பார்த்துக்கிறதே பெரிய விஷயங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தானே பண்ணிக்கிட்டாங்க. மற்ற மதத்தை சார்ந்த, மற்ற இனத்தை சார்ந்த, குலத்தை சார்ந்த, சாதியை சார்ந்த இந்தியர்கள் அழகா அந்த கூட்டு குடும்பத்தை காத்தாங்க. அது பெரிய விஷயம். நாம தவற விட்டோங்கிறதுனால அவங்கள பழி சொல்ல முடியாது, அவங்க காத்தாங்க. அதனால அவங்க வந்து நல்லா நடந்தது. இங்க என்னாச்சு, அதுக்கப்புறம் கண்டதையும் சாப்பிட்டதுனால சிசேரியன் வந்து 14 பிள்ளை எங்க தாத்தா பெத்தாருன்னு இப்ப நான் என்னுடைய பொண்ணுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பே இல்லைன்னு. Scientifically it is not provable daddy அப்படின்றோம். ஏன்னா நார்மல் பர்த்ல 14 வரும், சிசேரியன் பர்த்ல 2க்கே கஷ்டப்படணும். ஸோ இதெல்லாம் பேசாம, அதாவதுங்க திமுக பொதுவா அந்த காலத்துல எல்லாம் ஒத்த கண்ணை வரான்னு பயன்படுத்தும், இப்ப ரெட்ட கண்ணை வரான்னு பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒண்ணுமே இல்லைங்க, 2026ல ஒரு சென்சஸ் நடக்க போகுது. அந்த சென்சஸ்ல எதுக்காக அது நடக்க போகுது? ரெண்டு காரணத்துக்காக. 26ல நடக்குமா 31ல நடக்குமா தெரியாது. பட் இப்ப அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால 26ல நடக்க போகுது.
சொல்லிட்டாங்க.
எதுக்காக நடக்க போகுது? பெண்களுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கோம், அதை முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். ப்ரோரேட்டா சொல்லியாச்சு, யாருக்கா இருந்தாலும் ப்ரோரேட்டான்னு சொல்லியாச்சு. அதனால எம்பி பதவியில் எந்த குழப்பமும் வரப்போறது இல்லை. ஆனால் இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, 2026ல ஜனவரியிலே நடத்து, அப்பதான் நீ ஒரு சீட்டு கம்மி பண்ணாலும் எனக்கு தேர்தல் அது பயன்படும்னு நினைச்சீங்கன்னா இல்லைங்கன்னா நீங்க தான் முடிவு எடுத்தீங்க 2026க்குள்ள டீலிமிட்டேஷன். எனக்கு தெரிஞ்சு 12 மாசம். நீங்க சொன்னீங்க இல்லையா 1000 ரூபாங்கிறது வந்து உடனே கொடுக்க வேண்டியது இல்லை, 5 ஆண்டுகளில் கொடுக்க வேண்டிய விஷயம் தான் சொன்னீங்க இல்லையா. எங்க கேலண்டர்லயும் 12 மாசம் இருக்குது, அதனால 2026ல தொடங்குறோம். இது நியாயமான வார்த்தை தானே. ஆனா நீங்க இல்ல இன்னும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
முதற்கட்ட கருத்தா இருக்கு. இல்ல
அதாவது ஒரு அரசு அமையுதுன்னு சொன்னா கூட்டணியாகவே தேர்தலை நீங்க சந்திச்சாலும் அரசு அமைகிறதுன்னு சொன்னா பிரதம மந்திரியோ முதலமைச்சரோ தான் அமைச்சரவையை முடிவு பண்ணுவாங்க. ஆனால் திமுக எப்படி நடந்தது 2004 அப்படின்னு கேட்டா, மன்மோகன் சிங் ஐயாவா சோனியா காந்தி அம்மாவான்னு ஒரு குழப்பம் வந்த போது மன்மோகன் சிங் ஐயான்னு முடிவெடுக்கும் போது கருணாநிதி ஐயா ஒரு லெட்டரை காட்டினார். ஜெயராம் ரமேஷ் ஏற்கனவே எங்களுக்கு இந்தந்த அமைச்சரவை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அதை கொடுக்கணும்னு காட்டினார். ஸோ இவங்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் சமூக நீதிக்கும் அதாவது கட்டுப்பாடுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவங்க முதல்லயே டிசைட் பண்ணுவாங்க.
அதுக்குள்ள நம்ம இப்ப நம்ம பேசுறதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு
காரணம் இருக்கு. யார் முடிவு எடுக்கணும்? பிரதமர் முடிவு எடுக்கணும். அதே மாதிரி 2026ல சென்சஸ் வந்ததுக்கு அப்புறம் ப்ரோரேட்டாங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டோம். அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் உங்களால சொல்ல முடியுமா? Pro rata is equal to population எங்கேயாவது நீங்க சொல்ல முடியுமா? ப்ரொபோர்ஷனேட்லி ரேட்டட், அவ்வளவுதான். சோ அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. இதை கூட பாராளுமன்றம் தான் முடிவு பண்ணோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கூட முடிவெடுக்க வேண்டியது பாராளுமன்றம் தானே ஒழிய தனிநபர் அல்ல. பாராளுமன்றம் முடிவெடுக்கும். சோ நல்லதுதான் நடக்க போகுது. தேவையில்லாம ஒரு பயத்தை ஏற்படுத்தி இங்க நம்மளை குறைச்சிடுவாங்க, நம்மளை அடக்கிடுவாங்க, நமக்கு நிதி கொடுப்பதில்லை, 4 லட்சத்துக்கு நான் பட்ஜெட் போடுறேன், 40,000க்கு கல்வி பட்ஜெட் போடுறேன், 2000 கோடி கொடுக்காதனால என்னால முடியல, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்னு நான் சொல்றேன்.
பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். சம வாய்ப்பு ரெண்டு பேருக்கும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. தொடர்ந்து பேசலாம். மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணிகளை தள்ளி போறதுனால என்ன ஆபத்து வரும்னு முதலமைச்சர் நினைக்கிறாரு?
இல்ல, முதல்ல ரெண்டு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். இந்த பிரதமர் தான் இதை முடிவெடுப்பார் என்பதை வந்து அண்ணனை போன்றவர்கள் முதல்ல வாஜ்பாய்க்கு சொல்லணும். பாவம் ஜெயலலிதா காலடியில போய் விழுந்து கிடந்தாங்க.
இல்ல, பிரதமர் தான் முடிவு எடுக்கணுங்கிறது மினிஸ்ட்ரிக்கு தான் சொல்றேன்.
ரெண்டாவது மோடி, இல்ல பிரதமர் தான் முடிவெடுக்கணும். இரண்டாவது இல்ல மினிஸ்ட்ரிக்கு தான் மினிஸ்ட்ரி.
ஜெயலலிதா அம்மா மினிஸ்ட்ரி கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை,
ஆமா ஆமா, சுப்பிரமணிய சாமியை யார் ஆக்குனது? வாழப்பாடி ராமமூர்த்தியை யார் ஆக்குனது?
மினிஸ்டரா கேட்கவே இல்லை.
வாழப்பாடி ராமமூர்த்தி குடுக்கறேன்னா கிடையாதுன்னாங்க. என்ன எந்த அரசியல பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு
வாழப்பாடி ராமமூர்த்திக்கு வாஜ்பாய்க்கு என்னங்க சம்பந்தம்?
ஆமாங்க, வாஜ்பாய் ஆட்சியில இருந்தாரு, என்ன பண்றது?
இல்ல இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு நம்ம
வாஜ்பாய் இடத்துல வாழப்பாடி ராமமூர்த்தி எங்கங்க வந்தாரு?
ஆமா ஆமா, எங்க இருந்தாரு?
அவர் காங்கிரஸ் இல்லையா?
காங்கிரஸ்
ரெண்டு பேருக்குமே என்னன்னா பொதுவான வேண்டுகோள். இப்ப நம்ம எதை
இவரானாரு.
இல்ல, இது நம்ம இதை பத்தி தானே பேசுறோம், ஏன்
பத்தி பேசிட்டு இருக்கோமோ அதுக்குள்ள நம்ம
இல்ல அதான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன்.
பயப்படுறோம்? இதுக்குள்ள வாங்க.
மோடி சிராக் பாஸ்வானிடம் எப்படி இப்போ 2024 சிராக் பாஸ்வான் என்ன சொன்னார் செய்தியாளரிடம்? என்னிடம் உறுதியளிக்கப்பட்டது ஒன்று, ஆனால் இப்போது இவர் பேசுவது ஒண்ணுனாரு. கடைசியில உறுதியளிக்கப்பட்டதா அவர் சொன்னதான் கொடுத்தீங்க.
எதுக்கு எதுக்குன்ற அதுல என்னங்க தப்பு இருக்கு?
பிரதமர் இப்போ மந்திரி பதவிக்கு. அப்ப அவர் பண்ணா தப்பு கிடையாது, கலைஞர் கேட்டா தப்பு.
ஐயா ஐயா
என்னங்க அரசியல பேசுறீங்க?
நாம இன்னைக்கு இல்ல இன்னைக்கு பேச வேண்டிய
மந்திரி கேட்கறதுங்கிறது வேற, இந்த அமைச்சரவை வேணும்னு கேட்கறது வேற.
கேட்டாரு சிராக் பாஸ்வான் ஏத்துக்க மாட்டேன்னாரு. சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் 2 நாள்
இல்ல
அப்ப நான் உன்னை சொல்லட்டுமா?
டெல்லிக்கு வரல, டெல்லிக்கு வரல.
நான் சொல்லிக்கிறேன், நான் சொல்றேன்.
வாஜ்பாய் ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாங்க.
ஒரே இங்க வரேன்.
நான்
அரசியல் அரசியலா பாருங்க.
இல்ல நீங்க இது நான் என்ன சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் இல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் வேணா கிளம்புறேன்.
நாகரிகமான பேச்சு இல்ல, இது நாகரிகமான பேச்சு
நான் என்ன சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் கிளம்பிடுறேன்.
இல்ல யாரு கிளம்ப வேணாம், செய்தியை மட்டும் வருவோம். இல்ல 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 அத அவர் பேசியிருந்தாரா நானும் பேசுறேன்.
மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பேசுறோமோ அதை சுற்றி பேசுறாதான் அவங்களுக்கு கருத்து போய் சேரும். ரெண்டு பேரும் பொதுவா தானே சொல்றேன்.
இல்ல அவர் பேசுறதால சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல.
நீங்க நான் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் நல்லா சொல்றேன். தமிழ்நாட்டு முதல்வர் தமிழக மக்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்லது உரிமை என்று பார்க்கிறார் பாராளுமன்ற தொகுதிகளை. நண்பரை போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அவர்களை இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என்று பிரித்து பார்க்கிறார்கள்.
இல்ல.
அதுக்கு நான் குறுக்கிட்டு சொன்ன மதம் சார்ந்து பேச வேண்டாம்
இல்ல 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 அதுதான் அதுதான் இல்ல இல்ல
இல்ல இல்ல, கூட்டு
அதையும் நான் சொல்லிட்டேன்.
அதுதான் நான் சொல்றேன்.
குடும்பத்தை சிதைத்தவர்கள், கூட்டு குடும்பத்தை தாங்கி பிடித்தவர்கள், அப்படித்தான் நான் பார்த்தேன்.
இல்ல கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம் சிதைவது என்பது காலப்போக்கில் நடக்கிறது. இது மதத்துக்கு நடக்கிற.
யாருக்கு
இருங்க, அவர் பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம்.
எத்தனை கிறிஸ்தவர்கள் வந்து கூட்டு குடும்பத்தோட நிக்கிறாங்க சொல்ல முடியுமா? எத்தனை இஸ்லாமியர்கள் கூட்டு குடும்பத்தோட இருக்காங்க? எல்லாமே கால சூழலுக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டிருக்கிறது. இதை வந்து இதையோடு தலைப்புக்குள்ளே செய்தி தான் இது.
இல்ல நாம பேசுற தலைப்புக்கு உண்டானது.
நாம அப்ப தமிழக மக்களாக தான் பார்க்கணும். தமிழக மக்களுடைய உரிமை எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னா 2027 இதை கணக்கிடுவது 2029 தேர்தலை கணக்கிட்டு, அப்போ 2027 மக்கள் தொகையின் அடிப்படையில பாராளுமன்ற எண்ணிக்கைகள் வரையறுக்கப்படும். அப்படி வரையறுக்கப்படும் என்று சொன்னால் அந்த வரையறுக்கப்படுவதின் மூலமாக வட இந்தியாவில் மாநிலங்களுக்கு அதிகமான பாராளுமன்ற தொகுதிகளும் தமிழ்நாட்டிற்கு உரிமை பாதிக்கப்படும் தான் கேள்வியே.
இல்ல அப்போ எனக்கு என்ன இங்க கேள்வி வருதுன்னா, தென் மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் நீங்க
புரோரேட்டானா?
பாப்புலேஷன் ப்ரோரேட்டாவா அல்லது எக்ஸிஸ்டிங் ப்ரோரேட்டாவான்றதுதான் விஷயம்.
ஒரு
பாப்புலேஷன் புரோரேட்டான்னு ஒண்ணு உலகத்திலேயே கிடையாதுங்க.
அப்ப சரி, அப்ப எப்படிதான் பண்ணுவீங்க?
பாப்புலேஷன் ரேட்டா தான் வந்துரும். இது ஆக்சிமொரான நகைமுரண்.
எப்படி பண்ணுவீங்க?
அது பாப்புலேஷன் புரோரேட்டானா என்ன?
ப்ரோரேட்டானா யாரோட? ஏங்க ஏங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க. பாப்புலேஷன் படி பண்ண போறீங்களா இல்ல எக்ஸிஸ்டிங் கோட்டா படி பண்ண போறீங்களா சொல்லுங்க.
10 செகண்ட்ல சொல்லிடுறேன். பாப்புலேஷன்னா என்ன அர்த்தம்னா, ஏங்க நான் தான் சொல்றேங்கிற, அப்புறம் ஏன் குறுக்கிடுறீங்க?
இல்ல இல்ல பாப்புலேஷன் படி பண்ண போறீங்களா எக்ஸிஸ்டிங் படி பண்ண போறீங்களா? ஒரே வார்த்தையில சொல்லுங்க.
அதுக்கு சொல்ற 10
நீங்க விளக்கம் சொல்லாதீங்க, விஷயத்தை சொல்லுங்க.
10 இருங்க இருங்க, நான் தான் ஒரு வரியில சொல்றேன் திருக்குறள் மாதிரி.
சொல்லுங்க.
10 லட்சத்துக்கு ஒரு எம்பின்னு பிக்ஸ் பண்ணா அது பாப்புலேஷன் ரேட். அதுல ப்ரொபோர்ஷன் எங்க வரும்?
அதை தானங்க நானும் சொல்றேன். 10 லட்சத்துக்கு ஒண்ணு பண்ணாதீங்க, 10 லட்சத்துக்கு ஒண்ணு பண்ணாதீங்கன்னு தானே சொல்றோம்.
ப்ரொபோர்ஷன்ங்கிறது ப்ரோரேட்டா தானே.
இப்ப புரியுதா இவங்களோட திட்டம்?
யாருங்க பண்றாங்க?
இவங்களோட திட்டம் தெரியுதா?
ப்ரோரேட்டா எங்க வரும்?
10 லட்சத்துக்கு ஒரு தொகுதினா உத்தரப்பிரதேசத்துக்கு 80லிருந்து பல மடங்கு அதிகரிக்கும்.
அதுதான் அவர் சொன்னாரு,
நாங்க சொல்லலையே.
அதை தான் நான் சொல்றேன்.
நீங்க
இப்ப
100 பேர் இருக்க
இல்ல சார், அவர்
நீங்க சொல்றத சொல்றேன்.
அவர்
பதட்டத்துல குறுக்கிடுறாரு, நீங்க அனுமதிக்கிறீங்க.
இல்லங்க, நீங்க
ஐயா, பாப்புலேஷன் ப்ரோரேட்டான்னு இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. பாப்புலேஷனை நீங்க பிக்ஸ் பண்ணலாம், ப்ரோரேட்டா வராது. அப்போ பாப்புலேஷனா 10 லட்சத்துக்கு ஒருத்தர், 8 லட்சத்துக்கு ஒருத்தர்னு பிக்ஸ் பண்ணலாம். அப்ப அவர் காட்டுற அந்த ரெட்டக்கண்ணன் வந்து நம்மளை பயமுறுத்துவாங்க. நாம ப்ரோரேட்டான்னு சொல்லிட்டோம்.
ஆன் what basis அத சொல்லிட்டு போங்களேன், அத சொல்லிட்டு போங்களேன்.
இன்னைக்கு 7னா நாளைக்கு 7, இன்னைக்கு 14னா நாளைக்கு 14. எதுக்கு சொல்லணும்? ப்ரோரேட்டானா அதுதான் அர்த்தம்.
ப்ரோரேட்டானா ப்ரொபோர்ஷனேட் ரேட்டா? What is proportion? On what proportion?
ஆனா
Whether on population or existing quota. அவ்வளவுதான்.
இல்ல இந்த இல்ல நீங்க சொல்ற அந்த அச்சம் தமிழகத்துக்கு மட்டும்தான் இருக்கா? ஏற்கனவே தமிழகத்துல மட்டும் இல்லாம தென் மாநிலங்களை எல்லாமே இணைக்கும் முயற்சியில ஈடுபட்டாரு.
ராஜஸ்தானுக்கு
இதை பெரிய அளவுக்கு குரல் கொடுத்தா நம்ம பார்த்திருந்தோம். ஆனா தமிழகத்துடைய முதலமைச்சர் சொல்ற அளவுக்கு இந்த பாதிப்பு இருக்கு ஆமா அப்படின்றத உணர்ந்தா மற்ற மாநில முதலமைச்சர்களும் கரம் கோர்த்திருக்க வேண்டும் தானே?
இல்ல இல்ல தமிழ்நாடு பல விஷயங்கள்ல இந்தி திணிப்பு உள்பட பல விஷயங்கள்ல முன்னின்றதையும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வரை சென்று தமிழக முதல்வர், துணைவேந்தர் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு பல மாநிலங்கள் குரல் கொடுக்கல, தமிழ்நாடு தான் குரல் கொடுத்தது. இன்றைக்கு எல்லாரும் கூட நிற்கிறாங்க. இன்றைக்கு ஆனால் மற்ற மாநில முதல்வர்கள் இதை புரிந்திருக்கிறார்கள் என்பதால் தான் அனைத்து மாநில முதல்வர்களும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க, தமிழக முதல்வருடைய கூட்டத்துல. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நண்பரை போன்றவர்கள் தமிழ்நாட்டின் நலனை பேச வந்தார்களா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்பாடை ஆதரிப்பதற்கு வந்தார்களா? எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய உரிமை பாதிக்கப்படக்கூடாது, இதுதான் அடிப்படை.
இல்ல, நீங்க உங்க கருத்துல சரியா இருங்க. நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ ரேவந்த் ரெட்டி வந்து தெலங்கானால முதலமைச்சரா இருக்காரு, நமக்கு தெரியும். அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்ன்றதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். தென் மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்ற குரலை தான் முதலமைச்சர் வச்சாரு. இப்போ வரைக்கும் இவர் மட்டுமே சொல்ற இந்த அளவுக்கு அழுத்தமான கருத்துக்களை
இல்லையா? அவரு தானே தமிழக முதல்வர் எடுக்கிற எல்லா குரல்களுக்கும் நாங்க வந்து ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டாரு,
இல்ல இல்ல,
எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கலந்துக்கிட்டாங்க.
சொல்லியிருக்காங்க, கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டாங்க.
ஆனா இங்க இருக்கிற நீங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டு வைத்து சதித்திட்டம்னு சொல்ற அளவுக்கு எந்த முதலமைச்சரும் பேசவே இல்லையே. அதுதான் ஏன்
Somebody has to lead, somebody has to lead. It has to be the CM of Tamil Nadu, because Tamil Nadu முதலமைச்சர் தான் பல ஒன்றிய அரசு யாருங்க சொன்னா? எந்த மாநில முதல்வர் சொன்னாங்களா? ஏன் சொல்லலை நம்ம கேட்டோமா? ஏன் தமிழ்நாடு மட்டும் சொல்றேன்னு? ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல India shall be union of state நாங்க ஒன்றிய அரசுன்னு சொல்றோம்.
ராகுல் ஒத்துக்கிட்டாங்க.
இல்ல அவங்களாம் ஏன் சொல்லலைன்னு
அது அவங்க ஏன் சொல்லலைன்னு நம்ம கேட்க கூடாது, அவங்க ஏன் சொல்லலைன்னு கேட்க கூடாது.
ராகுல் காந்திங்கிற சுதந்திர போராட்ட வீரர் ஒத்துக்கிட்டாரு.
சொல்றவர் கரெக்டா, சொல்றவர் பின்னாடி மற்றவர்கள் வருகிறார்களா என்று கரெக்டான்னு தான் பார்க்கணும்.
இல்ல
இல்ல
சொல்லுகிறவர் அவர்களுக்கு அந்த அச்சம் இருப்பதால தான் தமிழக முதல்வர் பின்னாடி வந்து நிக்கிறாங்க.
இல்ல அவர்களுக்கு அந்த அச்சம் இல்லையான்றதான் என் கேள்வி. அவர் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்றதுலாம் எனக்கு தேவையில்லை.
கரெக்ட்,
எனக்கு தேவை அவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கிறதா.
இருக்கிறது. அந்த அச்சம் இருப்பதால் தான் தேசிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவர்கள், கர்நாடகாவின் வந்து சித்தராமையா வரலனால டி.கே.
ஐயா, ஒரு
சிவகுமார் அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வர் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் நாங்கள் ஆதரவாக நிற்போம்னு சொல்லியிருக்காங்க. வந்து கூட்டத்தில் கலந்துக்கினாங்க. அப்ப தமிழக முதல்வர் அதை முன்னெடுக்கிறார். தமிழ்நாடு அடிப்படையிலேயே பாரதிய ஜனதாவினுடைய சித்தாந்தங்களுக்கு, இந்துத்துவ கோட்பாடுகளுக்கு, மதவாத அரசியலுக்கு எதிரான மாநிலம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அப்போ தமிழ்நாட்டு முதல்வர் அதை முன்னெடுக்கிறார் வீரியமாக, அதை மற்ற மாநில முதல்வர்கள் ஆதரிக்கிறார்கள் என்பது போதும். இதை விட அதை வந்து எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்துனே தனம் குரல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழக முதல்வர் அதை வீரியமாக முன்னெடுப்பதற்கு காரணம் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் இதில் பாதிக்கப்பட போகிறது. நாளைக்கு அண்ணனே வந்து பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு எம்பி சீட் வாங்கணும்னா கூட தொகுதி கம்மியாயிடும். ஆகையினால அவருக்கும் சேர்த்துதான், எல்லோருக்கும் சேர்த்துதான் நம்ம குரல் கொடுக்கிறோம்.
இல்ல இல்ல, இது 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 தவறான விஷயம். உங்களுக்கு எப்படியும் 2 சீட்டுக்கு மேல கொடுக்க போறது இல்ல.
இதுக்கும் சேர்த்து நீங்க பதில்.
இல்ல இல்லைங்க, ரொம்ப முக்கியமா 3 பாயிண்ட பேசியிருக்காரு, அதை கிளியரா பதில் சொல்லிடுறேன். எப்படியா இருந்தாலும் 2 சீட்டுக்கு மேல கொடுக்க போறது இல்ல, பொது தொகுதி கொடுக்க போறது இல்ல பாராளுமன்றத்துல.
ஆனா சுருக்கமா
அவர் தான் வருத்தப்படணும்.
2 MLA sir,
இல்ல எம்பிக்கு சொன்னாங்க, எம்எல்ஏக்கு தான் கொடுக்குறாங்க சார்.
2 MLA.
இந்தி திருப்பி இந்தி திருப்புன்னாரு, அது காங்கிரஸ் ஐயா கிட்ட தான் போய் கேட்கணும். அவங்க காங்கிரஸ் கிட்ட தான் கூட்டணியில இருக்காங்க. இந்தி திணிப்புங்கிறது இது வரைக்கும் பாரதிய ஜனதா எதுவும் பண்ணல. காங்கிரஸ் முன்வைத்து செய்த எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் வேறுபட்டு இது வரைக்கும் பிஜேபி பண்ணல. முக்கியமா ஒரு கருத்து சொன்னார், ஐயா, இந்த மீட்டிங்க்கு யாரை கூப்பிட்டுருக்கணும்? மறுசீரமைப்பு பற்றி யாருக்கு வருத்தம் இருக்கும்? இப்போ முதல்வருங்கிறது வந்து சட்டசபையை கண்ட்ரோல் பண்றவங்க. நாம பேசிட்டு இருக்கிறது எதை பத்தி? பாராளுமன்றத்தை பத்தி. அப்ப கட்சியின் தலைவர்களை தானே கூப்பிட்டுருக்கணும். இப்ப ரேவந்த் ரெட்டிக்கு பதிலாக ராகுல் காந்தி வந்திருக்கணும். வந்திருந்தாருன்னா என்ன இருக்குங்கிறது இருக்கு 99 9 இருந்திருக்கும். அதே மாதிரி நம்ம சித்தராமையாவுக்கு பதிலாக டிவி சிவகுமார் வராம ஜெயராம் ரமேஷோ அல்லது வேற யாரோ அங்க கட்சியின் தலைவர்ல இருந்து தான் வந்திருக்கணும். முதல்வருக்கும் மறுசீரமைப்புக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து கதை வேற, அவர் கட்சியின் தலைவர், கட்சியின் முதல்வர், அதனால அவர் உட்கார்ந்து இருக்காரு. நீங்க அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கணும்? ராகுல் காந்தி ஐயா கூப்பிட்டுருக்கணும், கெஜ்ரிவால் ஐயா கூப்பிட்டுருக்கணும், மமதா பானர்ஜி கூப்பிட்டுருக்கணும். அவங்க எல்லாம் கூப்பிட்டுருந்தீங்க. ஏன்னா இந்தி கூட்டணி கரெக்டா தானே இருக்கு பாவம். அதை கூப்பிட்டுருந்தீங்கன்னா அவங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்க. டக்குன்னு ஒரு ஷார்ட் ரூட் எடுத்தாங்க. முதல்வரை கூப்பிட்டுருவோம். முதல்வருக்கும் பாராளுமன்றத்துக்கு என்ன சம்பந்தம்? நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது கொம்பு சுய்வறதுன்னு முடிவு பண்ணிட்டு பூ சுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க அடிக்கிற பெயிண்ட் கலர் மாதிரி உலகத்துல யாருமே அடிக்க முடியாது. சம்பந்தமே இல்லாம நடந்த கூட்டம். கேரளால இருந்து ஒரு 8 பேர் வர்றாங்க. எதுக்குப்பா 8 பேர் வந்தாங்க? அங்க மொத்தமாவே அவ்வளவு சீட்டு கிடையாது அப்படின்னு பேசுனா அது ஏதோ கட்சியிலிருந்து வந்து விட்டார்கள். அவங்க கட்சியில இருந்து வர்றாங்க. காங்கிரஸ்ல இருந்து முதல்ல கட்சியில இருந்து யாரும் வரல, முதல்வர் தான் வர்றாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. இந்திய பேரரசு அப்படிங்கிறது ஒரே ஒரு விஷயத்தை தான் செய்யும். ப்ரோ ரேட்டாங்கிறதுக்கு எனக்கு ஆங்கிலத்துல சொல்லி கொடுத்துருக்கிறது ப்ரொபோர்ஷனேட்லி ரேட்டட். பாப்புலேஷன் வைஸ் ரேட்டட்னு சொன்னால் அது ஆபத்தான ஒரு முடிவு, அதை யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு நீங்க ஒரு பதிலை சொல்லுங்க, எங்கேயாவது நீங்க பாப்புலேஷனை குறைச்சேங்கிறீங்களே, தென்னகத்தை பொறுத்த வரைக்கும், வடக்கு விட்டுருங்க, வடக்கு மேற்கு கிழக்கு விட்டுருங்க, தென்னகத்தை பொறுத்த வரைக்கும் அது பேலன்ஸ்டாக குறைந்திருக்கிறதாங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்க குறைத்திருந்தா நேர்மையா தானே குறைச்சிருப்பீங்க. ரொம்ப வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, அரசியல் இருக்கீங்க, சமூக நீதி பேசுறவங்க. அப்படி பண்ணலையே. இதை நான் மத ரீதியாக பேசல, அதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த குடும்ப குறைந்ததுங்கிறதுக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. கூட்டு குடும்பம்ங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை மற்றவர்கள் கடைபிடித்தார்கள், இந்துக்கள் அதை உடைத்தார்கள். உடைத்த பாவத்திற்கு அவங்க அனுபவிக்க போறாங்க, அவ்வளவுதான்.
நீங்க நிறைவாக தள்ளி போறதுனால பாஜகவுக்கு என்ன ஆதாயம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க 2000
ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், கர்நாடகாவில இருந்து காங்கிரஸ் பாஜக மாற்றி மாற்றி ஆட்சி வர்றது நம்ம பாக்குறோம். கேரளாவில் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல் தடவையா எம்பி வந்திருக்கிறாரு, ஒரு இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அப்படி செய்யும் பொழுது ஆபத்து அவர்களுக்கும் வரக்கூடும் தானே. இப்ப தள்ளி போறதுனால பாஜகவுக்கு என்ன ஆதாயம்ன்றதான் ஒரு கேள்வி இருக்கு.
மிகப்பெரிய குறுகிய காலகட்ட ஆதாயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. இன்னும் வந்து நீங்க சொல்ற மாதிரி கர்நாடகாவை தவிர்த்து மற்ற மாநிலங்களில், தென்னிந்திய மாநிலங்களில் பாரதிய ஜனதா வெற்றி பெறக்கூடிய செல்வாக்கை பெறவில்லை.
முடியட்டும்.
இந்த சூழல்ல கிட்டத்தட்ட இந்த ரேஷியோ வந்து இதே இதுல பாப்புலேஷன் ப்ரொபோர்ஷனேட் ரேஷியோல தொகுதிகள் தீர்மானிக்கப்பட்டால் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில வட இந்திய மாநிலங்களுடைய பாராளுமன்ற எண்ணிக்கைகள் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் பெறும், தென்னிந்திய மாநிலங்கள் குறையும். இது இன்னும் ஒரு 2 தேர்தலுக்காவது மிகப்பெரிய அளவிலான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கும். ஏனென்றால் இதுவே ஒரு தேர்தல் அரசியலுக்கான பிளாங்க், ஒரு எலெக்ஷன் பிளாங்காக இது விளங்கும். எது?
வட இந்திய மாநிலங்கள்ல உங்களுக்கான உரிமையை, உங்களுக்கான தொகுதிகளை ஏற்றி இருக்கிறோம், உங்களுடைய அதிகாரத்தை இன்னும் அதிகமாக இறுக்கமாக்கி இருக்கிறோம்ன்றது ஒரு மிகப்பெரியது. அண்ணன் சொன்னாரு, இதுல பாதிக்கப்பட போவது தென்னிந்திய மாநிலங்கள்ன்றதால தென்னிந்திய மாநில முதல்வர்களை அழைத்து இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. அரசியல் கட்சி தலைவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்க போனா கெஜ்ரிவாலாலேயோ மற்றவர்களாலேயோ இந்த கூட்டத்துக்கு வர முடியாது. ஏனென்றால் அவர்களும் வட இந்திய மாநிலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க முடியாது. இந்த ஒரு அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கலன்னா எப்படி?
ஓ, ஆனா ராகுல் காந்தி ஐயா வந்திருக்கலாம்ல.
தென்னிந்திய ராகுல் காந்தி இந்தியாவுக்கும் தலைவர், அவரும் வட இந்தியால அரசியல் செய்யணும். எல்லா கட்சிகளும் ஆமாங்க, அவரும் வட இந்தியால அரசியல் செய்ய வேணாவா?
ஓ, அவரும் வட இந்தியா தான்.
ஆனா எங்க போனாலும் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால தான் இருக்கணும். அப்போ தெலுங்கானா மக்களுடைய உரிமைகளை, கோரிக்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவது அவருடைய கடமை. அதன் அடிப்படையில் மாநில முதல்வர்களை அழைத்திருக்கிறார்கள். அண்ணனை போன்ற அரசியல் தெரிந்தவர்கள் கூட இதுல ஒரு இது இந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கலேன்றது எனக்கு வருத்தம் தான்.
இல்ல, நான் 2 வரி ரொம்ப முக்கியமா பேசணும், 2 வரியில முடிச்சிடுறேன்.
சுருக்கமா.
4 தேர்தல்களாக தென்னகத்தில் அதிக சீட் வெற்றி பெற்றது பிஜேபி தான். நல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. கேரளால இல்லைன்னு சொல்லலாம், தமிழ்நாட்டில் வரப்போறாங்க வரமாட்டாங்கன்னு சொல்லலாம், அதுக்காக பயப்படலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் 4 தேர்தல்களாக பிஜேபி தான் அதிகமா இருக்கு. கூட்டு குடும்பம்ங்கிறது கிறித்துவத்தில் இல்லை அப்படின்னு சொல்றத மத ரீதியா ஒரு கருத்து சொன்னாரு, அதனால நான் பதில் சொல்றேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க மத ரீதியா அதை சொன்னீங்க, இந்துக்கள் குடும்பம் சொன்னதுனால அவர் சொன்னதா எடுத்துக்கலாம்.
இல்ல இல்லைங்க, இல்ல இல்லைங்க, கூட்டு குடும்பம் தப்பு பண்றீங்க.
அதை விட்டுருமே, மதத்துக்குள்ளே போக வேண்டாம்.
நான் ஒழுங்கா கிளாரிஃபை பண்றேன் பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு. கூட்டு குடும்பம்ங்கிறது நம்ம பாரம்பரியம். அது இந்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே அது பாரம்பரியமாக இருந்தது.
சரி,
இன்னைக்கும் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் கூட்டாக பிரார்த்தனைக்கு போவாங்க. அதுதான் அற்புதம். இந்துக்கள் கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் என்னங்கிறத நம்ம சொல்லணும் இல்லையா? ஏன்னா அரசியல்வாதி வந்து எனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி என்னை குறைக்கல, நானா போய் தீயில இறங்கினா முடிஞ்சேன்.
நேரம் இல்ல, ரொம்ப சுருக்கமா.
2 விஷயம். அப்போ கூட்டாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு வந்து கூட்டாக முடிவெடுக்கக்கூடியவர்களால நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். அதுல எந்த குழப்பமும் இல்லை. அங்கேயும் நம்மால அடிபட்டு போறான். ஒரே ஒரு வரியோடு முடிச்சுக்கிறேன். உத்தரப்பிரதேசிலும் தென்னகத்திலும் தான் இந்திரா காந்தி அம்மாவுக்கு நிறைய வாக்குகள் வந்ததுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இங்க சீட்டுகளை அதிகமா கொடுத்துட்டு அங்க சீட்டுகளை கம்மியா கொடுக்கிற வேலையை 40 வருடமா பண்ணாங்க. அதை சரி செய்ய வேண்டிய அவசியம் இருந்தாலும் பாப்புலேஷன் பிக்சட் அப்படின்னு சொன்னா தான் 10 லட்சத்துக்கு பிக்ஸ் பண்ணா அதுக்கு ஒரு எம்பின்னு வரும். ப்ரொபோர்ஷனுங்கிற வார்த்தையே அங்க வராது, நகைமுரண் ஆயிடும். ப்ரொபோர்ஷனேட்னா இன்னைக்கு 7னா நாளைக்கு 7, இன்னைக்கு 14னா நாளைக்கு 14. அதுல எந்த குழப்பமும் இல்லை. முடிந்த அளவுக்கு இந்த தமிழகத்தை குழப்புங்க. 2026 முடிஞ்சா வெற்றி பெறுங்க, அதற்கு பிறகு பாத்துக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய பேரரசு ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கு, அதிகப்படுத்தணும். இன்னொன்னு புரிஞ்சுக்கோ, ஒரே வரியில முடிச்சிடறேன்.
என்ன தெளிவா இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். தமிழகத்தை 2ஆக 5 வருடத்தில் பிரிக்க முடியும், உத்தரப்பிரதேச 8ஆக பிரிக்க முடியும். அது எல்லாமே மத்திய அரசால பண்ண முடியும். சோ இதை நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இருந்து பார்க்காதீங்க. நாளைக்கு நிர்வாக ரீதியா ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது 3 கோடி பேர் தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்தது மாநிலத்துக்கு. எம்பி எல்லாம் விட்டுருங்க, முடிஞ்சதுன்னா உத்தரப்பிரதேச 10ஆ பிரிக்கலாம், தமிழ்நாட்டை 2ஆக பிரிக்கலாம். அது எல்லாமே அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவு பண்ணுவாங்களோ.
ஆந்திரால இருந்து தெலங்கானா மாதிரி பல மாநிலங்கள் பல பல மாநிலங்கள் அப்படிதான் பிரிஞ்சிருக்கு.
பண்ண மாதிரி காங்கிரஸ் பண்ண மாதிரி தான், வேற யாரும் இல்லை பண்ண முடியும். சோ இதையெல்லாம் புரிந்து கொண்டு பேசுங்க.
15
இது இன்னைக்கு எடுக்கிற முடிவு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, முக்கியமா என்னன்னாக்கா மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்றதுல எந்த அரசியல் கட்சிகளும் பின்னோக்கி போகல. எல்லாருக்குமே வேண்டும் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா
ஆனாலும் கூட தள்ளி போட்டதற்கு பின்னாடி இருக்குன்னு சொல்லும்போது இல்லைன்ற விவாதத்தையும் முன் வச்சிருக்காங்க. ஒரே விவாதத்தில் ஒட்டுமொத்த தீர்வும் கிடைப்பதற்காக இல்ல,
கடைசி வரைக்கும் அவரு எப்படி பண்ண போறாங்கன்னு சொல்லல.
2002ல முடிவு எடுக்கும் போது அப்படி பண்ணல, 2001 அடிப்படையில தான் சொன்னாங்க, அவங்க தான் சொன்னாங்க.
ஒரே விவாதத்தில் நான் முடிக்கிறேன். பங்கு கொண்ட சொல்லிருக்கீங்க, கருத்துக்கள் முன் வச்சிருக்கீங்க. மக்கள் அது என்னன்றதை அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் என்ன செய்யணும், அடுத்து எதை நோக்கி போகுதுன்றது அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.